வணக்கம், நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. நம்ம கூட ஸ்ரீ குரு சத்யநாராயணன் சார் இருக்கார். போன தடவை ஆசைகள் பற்றி 12 ஏஎல்பிகளுக்கு பேசணும். இன்றைக்கி கிரக இணைவுகள் அந்த வீடியோலேயே பேசலாம்னு சொல்லியிருந்தோம். நேரம் கருதி அது இன்னொரு வீடியோவாக இப்போ போடுறோம். சார், போன தடவை நிறைய பேசணும், நிறைய நல்ல கமெண்ட்ஸ். இப்போது நமக்கு கிரக இணைவுகள் அப்படின்னு பேசுவோம். சந்திரன் அப்படின்னு எடுத்துக்குவோம். சந்திரன் மனோகாரகன்னு சொல்கிறோம். ஏன் சந்திரன் மனோகாரகன்னா முதல்ல எடுத்துக்கிறோம்?
எப்போவுமே இந்த மனம் வந்து எங்கிருந்து இயக்குகிறது அப்படின்னு சொன்னால், இந்த மனசே வந்து அம்மா கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பாசத்திற்கு காலபுருஷ லக்னத்துக்கு நாலாம் பாவம்னு சொல்லப்படுகின்ற இந்த பாசத்திற்கு அதிபதி யார் அப்படின்னு சொன்னால் சந்திர பகவான் தான். இந்த சந்திர பகவானுடைய தன்மையை பொறுத்து தான் உலகமே இயக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு உதாரணம் எடுத்துப்போம். இந்த சந்திர பகவான் பௌர்ணமியாக இருந்தால் சூரியனும் சந்திரனும் 180 டிகிரியில் இருக்கும் பௌர்ணமி இருக்கும்போது. அப்போ வந்து கடலுடைய அலைகள் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக ரைஸ் ஆகும். அதே மாதிரி தேய்பிறைன்னு சொல்லப்படுகின்ற சந்திரன் சூரியனும் ஒன்றாக இருக்கும்போது ஒரே டிகிரியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் ஒன்று வந்து பாசிட்டிவ் எஃபெக்டிவாக இருக்கும், இன்னொன்று நெகட்டிவ் எஃபெக்டிவாக இருக்கும். இந்த நெகட்டிவ் எஃபெக்ட்டு பாசிட்டிவ் எஃபெக்ட் எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனை அடிப்படையாக கொண்டது. ஏன்னா சந்திரன்றது சேட்டிலைட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா பூமிக்கு சுற்றி சந்திரன் தான் இருக்குது, பூமியை சுற்றி சந்திரன் தான் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கு 70% வாட்டர் இருக்குது, 30% தான் ஃப்ளஷ்ஷு, எலும்பு, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உடம்புல இருக்குது. எப்படி அலைகள் வந்து பிரம்மாண்டமாக ரேஸ் ஆகுதுன்னு சொல்கிறோமோ அதே சந்திரன் தான் உடம்புல இருக்கக்கூடிய தண்ணியையும் இயக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போது மனம் சம்பந்தப்பட்ட வழி இயக்குவது அப்படின்னு சொன்னால் சந்திரனுடைய மனப்பான்மையை கொண்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம்.
Super sir. மனநிலை பிறண்டவர்களுக்கு அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் பெரிய வித்தியாசங்கள் காட்டுறதை சந்திரனை ரொம்பவே தெளிவாக பார்க்கலாம்.
சந்திரனை அடிப்படையாக கொண்டது தெளிவாக
மனம்னு ஒன்று அவங்களுக்கு தனியாக இல்லை, ஆனால் உடல் ரீதியாக அவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக பார்க்க முடியுது.
பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
Super sir. இப்போ இந்த சந்திரனுக்கும் மற்ற கிரகங்களுடைய இணைவுகள் என்ன மாதிரி தாக்கத்தை ஜாதகத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிறது?
கரெக்ட். இப்போ சந்திரன் சூரியன் தொடர்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. சூரியன்றது வந்து ஒரு உஷ்ணமான ஒரு கிரகம், ஓகேங்களா. அந்த சூரியனுடைய தொடர்பு சந்திரன் சூரியன் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து திங்க் பண்ணுறது பயங்கர ஆக்ரோஷமாக திங்க் பண்ணுவாங்க, ஓகேங்களா.
சேர்க்கை.
கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய தன்மை இருக்கும், ஓகேங்களா. கோபம் ஜாஸ்தியாக வந்ததுனாவே ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இது எப்போ இந்த மாதிரி தன்மை ஜாஸ்தியாக இருக்கும்? 30 வயசுக்குள்ள கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் 30 வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்தி தணிந்து தணிஞ்சு, ஏன்னா சூரியன்றது ஆத்ம காரகன்னு சொல்லுவோம். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு தணிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மாவை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை, மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை, சிவ வழிபாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வு, இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். முதல்ல இவங்க வந்து நினைக்கிறது எல்லாமே வந்து நான் தான் முதல்ல, நான் தான் ஃபஸ்ட்டு, எனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எனக்கு கௌரவம் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போக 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 அந்த ஆத்ம தரிசனம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் வர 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 இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படியே 180 டிகிரி அப்படியே மாறிடும்.
ஸோ முதல்ல இருக்க மாதிரி நிலைமை இல்லாமல்
டோட்டலாக மாறக்கூடிய தன்மை. ஆமாம், ஆத்ம கிரகம்னு சொல்லப்படுகின்ற ஆத்ம காரகன் சூரியன்னு சொல்லுவோம். இப்போ அவங்களுடைய சந்திர பகவான் வந்து இந்த இடத்துல பயணிக்கக்கூடிய தன்மை வந்து என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னா ஆத்மாவை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய தன்மை. அப்போ ஆத்ம தரிசனம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள், உட்காந்து மெடிடேஷன் பண்ணணும், தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், சூரிய வழிபாடுன்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தை பண்ணணும், இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி சிவ வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையை மாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
தன்னை உணர்தல் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
வயசாக ஆக தான் அதை புரிஞ்சுக்க முடியும்.
ஆக ஆக அது பக்குவம் வந்து அந்த டைமில் தான் வரும், பக்குவப்படுவார்கள்னு சொல்லலாம்.
உணர உணர அவங்க பக்குவப்பட்டுருவாங்க. Super sir. சந்திரனும் செவ்வாயும்
சந்திரன் செவ்வாய். இப்போ சந்திரன் சொல்லுகிறது மனோகாரகன், செவ்வாய்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுதல், கோபம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாமா? சொல்லலாம். அதே மாதிரி ஆணவம் சம்பந்தப்பட்ட பேச்சு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, இது ரெண்டும் இணையும் போது சந்திர மங்கள யோகம்னு சொல்லுவோம் சாதாரணமாக. இப்போ சந்திரமங்கள யோகம் இருக்குப்பா, எனக்கு சொத்துக்கள் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆக்சுவலாக எல்லா டேப்லெட்டுக்குமே ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குன்ற மாதிரி இந்த சந்திரன் செவ்வாய் இணைவு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி ரைஸ் ஆகிடும், பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். உடலில் வந்து ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வேறுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க வந்து வாங்குற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் இருக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி இடம் வாங்குவதற்கு உண்டான தன்மை இருக்குமானா இருக்கும். இவங்க இடம் எதுக்கு பக்கத்தில் இருக்கும்னா ஒரு நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்த வாங்குவாங்களா அப்படின்னா வாங்குவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடம் பூர்வீக இடமாக இருந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது மூத்த பெண்கள்னு சொல்லப்படுகின்ற பிள்ளை பெற்ற பெண்கள்னு சொல்லப்படுற அத்தைன்னு சொல்லலாம், சித்தின்னு சொல்லலாம், ஓகேங்களா, அக்கான்னு சொல்லலாம், பெரியம்மா, இந்த மாதிரி அவங்க மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை இருக்குமா?
பெரியம்மா
இருக்கும். ஏன்னா இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அவங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட ஆசை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ இந்த சந்திரன் செவ்வாய் யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம். இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாவே இந்த சந்திர மங்கள யோகம் சொத்து இருக்கு பை டிஃபால்ட்டா, அது எங்க இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, எப்போ இருக்கு அப்படின்னு, எப்போ இருக்குன்னு சொல்லப்படுகின்றது நம்ம வந்து ALP லக்னத்துக்கு நாலாம் பாவம் எப்படி இருக்குன்றதை பார்த்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம பார்க்குறோம்.
எப்போ அப்படிங்கிறது
ஆனால் சந்திரன் செவ்வாய் இருக்கு அப்படின்னும் போது எந்த காலகட்டத்தில் இருக்குன்றது ALP லக்னம் நாலாம் பாவத்தை வச்சு பார்க்கணும். அதே மாதிரி இவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
Super sir. சந்திரன் புதன்.
சந்திரன் புதன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அறிவு சம்பந்தப்பட்ட வேட்கை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை ஜஸ்ட் அப்படியே சொன்னாவே அந்த உணர்தல்ன்ற விஷயம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி அறிவு சம்பந்தப்பட்ட வேட்கை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகலாம் இடம் மாறிட்டே இருப்பாங்க. இவங்க அறிவு ஜாஸ்தி, இந்த ஸ்கூல் நல்லா இல்லை இன்னொரு ஸ்கூலுக்கு போகலான்னு ஸ்கூல் மாறிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய அறிவு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி இருக்கும். நல்லா புரிதல்ன்றது நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை சுற்றி ஒரு கேங்கே இருக்கும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு கூட்டத்தில் நடுவில் தான் இவங்க இருப்பாங்க. நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். நண்பர்கள் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட அனுபவங்கள், வித்தியாசமான அனுபவங்களை உணர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இவங்க தான் ருசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய தன்மை இவங்களுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம்.
நல்லது சார். இப்போ சந்திரன் குரு.
இப்போ சந்திரன் குரு அப்படின்னு வரும்போது இவங்களுடைய தன்மைகள், இப்போ அம்மா சம்பந்தப்பட்ட வகைகள்னு சொல்லும்போது அம்மா அப்படின்னு சொல்லும்போது சந்திர பகவானை சொல்கிறோம், குரு பகவான்னா ஆன்மீகம்னு சொல்கிறோம். அம்மாவுக்கு பக்தி அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கும். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் நகர்ந்து சாதிக்கக்கூடிய தன்மை, பொருளாதாரம் ரீதியாக இடம் விட்டு இடம் நகர்ந்து ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அயல்நாடு செல்பவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வே இந்த சந்திரன் குரு அப்படின்னு வரும்போதே இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது உடல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ கொழுப்பான உணவுகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு கவனமாக சொல்லணும்.
நல்லது சார். சந்திரன் சுக்கிரன்.
இந்த சந்திரன் சுக்கிரன்னா ஆசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மனம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மனத்துக்கு காரகன் சந்திர பகவான். சுக்கிரன் வந்து ஆசை சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லக்கூடிய வந்து ஆசை சம்பந்தம். இவங்களுக்கே தெரியாம வந்து நிறைய கற்பனை வளங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். கற்பனை வளங்கள் எனார்மஸ் திங்கிங், ரசனை நல்லா இருக்கும்.
ரசனை,
அப்படியே இவங்க கிட்ட வந்து ஒரு பேனா மட்டும் பக்கத்துல இருந்து பேப்பர் இருந்துட்டு வச்சுக்கோங்களேன், கவிதை பாட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கற்பனை வளம் அதிகமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும்னு சொல்லலாம். இவங்க வந்து ஒரு உணவு தயாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செஃப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு ருசியாக உணவு தயாரித்தல் அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு எளிமையாக வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்து. ஆனால் இவங்களுடைய அம்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடன் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுடைய அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவங்க உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம் பெண்களாக இருந்தது அப்படின்னு சொன்னாவே கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் இவங்க கவனமாக கையாளுதல் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம சொல்ல வேண்டும்.
உணர்ச்சி வசப்படுதல்.
உணர்ச்சி வசப்படுதல், உணர்ச்சி வசப்படுதல் மட்டும் கிடையாது. எப்படி வந்து இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சபல புத்தி அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இந்த சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட மோகம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அதெல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லலாம்.
நல்லது சார். சந்திரன் சனி.
இப்போ சந்திரன் சனி அப்படின்னும் போது எப்போ பார்த்தாலும் வேலையை வந்து ரிசைன் பண்ணிட்டு இன்னொரு வேலையை மாற்றிட்டே இருப்பாங்க. இவங்க கிட்ட சொல்கிற விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு எண்ணம் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய சூழ்நிலைகள் வேலையை வந்து அது கொடுக்குமானா கொடுக்காது, அது ஸ்லோவாக தான் இருக்கும். இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக வந்து அது வேலை நடக்காது அப்படின்னு சொல்லலாம். இவனுடைய கர்மாவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய வேலை இருக்குமானா இருக்காது. இவங்களுக்கு எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். இதே வந்து இந்த கணவன் மனைவி புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. சந்திரன் சனி இருந்தாவே புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவியாக இருந்தால் ரெண்டு பேருக்கும் பொருந்தாத ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இது ஒவ்வொரு கிரக இணைவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாவத்தை பொறுத்து மாறுபடும்னு சொல்லலாம். ஓகேங்களா? சில இடத்துல இருக்கவே கூடாதுன்னு சொல்லுவோம், சில இடத்துல இருக்கலாம்னு சொல்லுவோம். அப்போ இவங்க வேலை வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நேட்டிவ்ல பிறந்திருக்காங்கன்னா இவங்க இந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போகணும், அப்போதான் இவங்க வேலை சாத்தியப்படும், அப்போதான் இவங்க வேலை சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். சில பேருக்கு வந்து ஷிப்பிங்லலாம் கம்பெனிலலாம் ஒர்க் பண்ணுவாங்க. நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி வேலைகள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குது. இவங்க அடிக்கடிக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பயணிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு பை டிஃபால்ட்டாகவே இருக்கும்னு சொல்லலாம்.
நல்லது சார். சந்திரன் ராகு.
இப்போ சந்திரன் ராகு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து சொல்கிற விஷயம் என்னன்னா, ஒரு பால் இருக்குது, அதில் ஒரே ஒரு டிராப் விஷம் போட்டால் எப்படி இருக்கும், அதனுடைய தன்மை தான் சந்திரன் ராகுவினுடைய தன்மை. ஓகேங்களா? எப்போவுமே வந்து இப்போ கிருஷ்ண பரமாத்மா நம்ம வந்து சொல்கிறோம், கிருஷ்ண பரமாத்மாவனுக்கு பாதுகாப்பாக கிருஷ்ணர் ஒரு இடத்துல ஜெயிலில் பிறந்திருப்பார். அவரை தூக்கிட்டு போகும்போது பாம்பு வந்து பின்னாடியே வந்து கொடை பிடிச்சிட்டு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு தன்மை தனித்தனியாக இருந்ததுன்னா நல்லா நடக்கும். ஆனால் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அதுவே பிரச்சனையாகக்கூடிய தன்மை இருக்குன்னா உடல் ஃபுல்லாக விஷமாக மாறக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு பால் பாக்கெட் வாங்குறோம், பால் பாக்கெட்டு பால், அதை சுற்றி இருக்கக்கூடிய மெட்டீரியல் என்னன்னா பிளாஸ்டிக். ஓகேங்களா? இதுதான் சந்திரன் ராகு. அதை பாதுகாப்பதற்கு, பாலை வந்து பாதுகாப்பதற்கு அந்த பிளாஸ்டிக் வந்து உபயோகப்படுதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா? இருக்கு. இது கெடுதி இல்லை, ஆனால் பாதுகாப்புக்காக வருதா உங்களுக்கு? அது சரியா இருக்கு. இந்த சந்திரன் ராகு தனித்தனியாக இருப்பது நல்லம்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு ஒன்றாக சேரும் பொழுது இவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே கரடுமுரடான நிகழ்வுகள், சூசைடல் தாட்டுன்னு சொல்லுவாங்க. சூசைட் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா அவங்களுக்கு? இருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதில் சந்திரன் ராகு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வரும்போது முக்கியமாக இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய, எப்போ பார்த்தாலும் சினிமா பார்த்துட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. மீடியா சம்பந்தப்பட்ட ஆசைகள் ஜாஸ்தியாக இருக்கணும்னு சொல்றாங்க. நிறைய பேர் மொபைல் நோண்டுவாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே சந்திரன் ராகுவனுடைய தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை.
இல்லாததை பார்ப்பதிலேயே சுகம்,
ஆமா, இல்லாதது ஒரு மாயை. ராகுன்றது ஒரு மாயை, இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பார்ப்பதிலேயே ஒரு மாயை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, ஆசைப்படுதல் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும்.
ஆசைப்படுதல், இல்லாததை பற்றியே ஆசைப்படுதல்.
எப்பவுமே ஒரு ட்ரீம் வேர்ல்ட்லேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது சில பேருக்கு ஜாஸ்தியாக இருக்கும்போது நிறைய பிரச்சனையாவதுக்கு அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் சூசைடல் தாட்லாம் யாராவது இறந்துருப்பாங்க, அகால மரணம், ஒரு பெண் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அகால மரணம் அடைஞ்சிப்பாங்கன்னு சொல்லலாம் மூதாதையர்கள் வழியில்.
நல்லது சார். சந்திரன் கேது.
சந்திரன் கேது அப்படின்னு வந்தபோது முக்கியமாக தடை செய்யக்கூடிய கிரகம் கேது பகவான் அப்படின்னு. இது வந்து மனத்தடை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ சாதாரணமாக வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க, சந்திரன் கேது அவங்களுக்கு இணைவு இருக்குது அப்படின்னா பேச்சில் வந்து தடை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகுனா விஷம்னு சொல்றோம் நம்ம, கேது அப்படின்னு சொன்னா அதுவும் விஷம் தான். ஆனா அந்த விஷம் வந்து எப்படியாப்பட்ட விஷம்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷம், அதுதான் நவபாஷாணமாக மாறியது. இப்ப சந்திரன் கேது யாருக்கெல்லாம் இணைவு இருக்கோ அவங்கெல்லாம் இந்த மனவியல் சம்பந்தப்பட்ட மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போனாங்கன்னா அவங்கெல்லாம் சக்சஸ் ஆவாங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஹீல் பண்ணக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குமா? இருக்கும். மற்றவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனால் அவங்க அம்மா வந்து சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து குதர்க்கமான எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அம்மா வழியில இருக்குமா? இருக்கும். அம்மாவே சில பேரை பக்திமானாக இருப்பதற்குண்டான தன்மை, அந்த சந்திர பகவானும் கேது பகவானும் எந்த பாவத்தில் அமைந்திருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அவங்களுக்கு நிறைய மனத்தடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, மன அழுத்தம், ஏதோ ஒரு குறைய நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
சார், இப்போ ஒரு பிறந்த ஜாதகத்தில் இந்த சேர்க்கை இருக்குது, எனக்கு புரியுது.
ஓகே ஓகே,
ஆனால் இது எப்போ அந்த தாக்கத்தை தரும்? பாரம்பரியத்தில் அந்த தாக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர அது அங்கேயே இருக்குது. இது எப்போ நிகழும்னு ஒரு தெளிவில்லை. இப்போ ALP முறை இந்த இடத்துல எப்படி பயன்படுது?
கரெக்ட். எப்படி பயன்படுகிறது அப்படின்னு சொன்னால், ஒரு கிரக இணைவு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ முக்கியமாக இப்போ ரிஷப லக்னம்னு பேசணும். இப்போ ரிஷப லக்னத்தில் ரோகிணி நட்சத்திரம் வரும்பொழுது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
இருக்கும்,
ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதங்களில் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு வரும்போதே உங்களுடைய தாக்கம் இருக்கும்னு சொல்லிடுறோம். இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இந்த மாதிரி லக்னங்கள் வரும்பொழுது, இந்த கிரக இணைவுகள் வரும்போது, இப்போ சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன், இவங்கெல்லாம் தொழில் பண்ணலாமா? பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது,
ஓகேங்களா? அதே மாதிரி ராகு சந்திரன் காம்பினேஷன். சார் நான் வெளிநாட்டுக்கு போறேன் சார், அது கரெக்டு, போகலாம்.
போகலாம்.
அப்போ இந்த காம்பினேஷன் இருக்கவங்க எல்லாமே தொழில் பண்ணலாம். இப்போ வீடு கட்டுறேன் சார் அப்படின்னு வந்தாங்க. இப்போ ஒரு சாதாரணமாக ரிஷப லக்னம்னு எடுத்துக்குவோம். கிரக இணைவுகள்லாம் சுக்கிரன் சந்திரன் மட்டும் கிரக இணைவுகள் கிடையாது. சந்திர பகவான் பூர நட்சத்திரத்தில் இருக்காரு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, மூணாம் பாடத்துக்குரியவன் சந்திர பகவானாக வருவார். வீட்டை இடிச்சு போட்டுருவாங்க. நல்லாவே இருக்கும் வீடு, வீட்டை இடிச்சு போட்டு வீட்டை கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. இந்த கிரக இணைவுகள் எங்கு இருக்கிறதோ அதனுடைய தன்மைகளை காட்டுமா? காட்டும். எப்ப காமிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, எப்ப ரோகிணி நட்சத்திரம் வருதோ அந்த டைம்ல காமிக்கும்.
ALP போகுதோ, இப்போ ALP தான் எந்த நிகழ்வு எப்போ நடக்கும்
ஓகேங்களா? எப்ப நடக்கும்ன்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து துல்லியமாக பார்ப்பதற்கு இந்த இதை வந்து சாதாரண பாரம்பரிய முறைப்படி பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ சந்திர தசை ராகு புக்தி, சந்திரன் ராகு இருந்தால் சந்திர தசை ராகு புக்தி, ராகு தசை சந்திர புக்தி, இது மாதிரி பார்க்கலாம். ஆனால் ALP லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ப்ரிசைஸாக பார்க்கக்கூடிய தன்மைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த 4 வருஷம் 5 மாதம் 10 நாளில் இது நடக்கும் அப்படின்னு ஆணித்தரமாக நம்ம சொல்லிடலாம்.
அறுதிட்டே சொல்லலாம்.
மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நிறைய பேசணும். இப்போ மனம்தான் ஒரு விஷயத்தை இயக்குது அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லப்படுகின்றது தான் பகவத்கீதை. ஓகேங்க. இயக்குதல் அப்படின்ற ஒரு இன்ஜின் தான், ஒரு மனிதனுடைய இயக்கம் தான் மனசு அப்படின்னு சொல்லலாம். அது உத்வேகமாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும், எந்த விதமான காரணத்தை கொண்டும் டென்ஷன் ஆகக்கூடாது. ஓகேங்களா?
அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருந்தது அப்படின்னு சொன்னாவே நம்முடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்ற விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படாமல் இருப்பது, மெட்டீரியலிஸ்டிக் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் ஆசையே படக்கூடாது. மற்றபடி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே ஆசைப்பட வேண்டும் அப்படின்றது தான் நம்ம பேசணும்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மனசு அப்படின்ற ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, அது சந்திர பகவானை வைத்து நம்ம பார்த்தோம். சந்திர பகவான் எந்தெந்த கிரகத்தோடு தொடர்பு கொண்டுகிறாரோ அது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், ஆசைகள், அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். அப்போ சந்திர பகவான் எப்படி இருக்கணும்? தனிச்சு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கு. சந்திர பகவான் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாரோ, இல்ல எந்த நட்சத்திரத்துடன் இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அது சம்பந்தப்பட்ட இணைவுகள் பை டிஃபால்ட்டாவே ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஏன்னா இந்த 27 நட்சத்திரத்துக்கு மேல எதுவும் இல்லை. அதனால ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை சந்திர பகவான் நின்றுப்பார். அது சம்பந்தப்பட்ட ஆசைகள் மட்டும் நம்ம அதிகமாக தூண்டிவிடக்கூடிய தன்மை மட்டும் இந்த மனசுக்கு இல்லாம அது சாத்வீகமா வந்து டிரைவ் பண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை வந்து சுபமாக மாறக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
நல்லது சார். என்னதான் கிரகங்களோட இணைவுகள் பிறந்ததுலேருந்தே இருந்தாலும் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு ALP நட்சத்திர புள்ளி, ALP எங்கே போகுது, ALP இந்த கிரக இணைவினுடைய நட்சத்திரங்களில் போகும்போது தான் இதனுடைய தாக்கங்கள் முழுமையாக இருக்கும் அப்படின்னு நமக்கு அதை ஒரு எளிமைப்படுத்தி கொடுத்து அதை எல்லாருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் உருவாக்கி கொடுத்துருக்க நம்ம குருநாதர் திரு Podhuvudaimoorthy ஐயா அவங்கள இந்த இடத்துல நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். நன்றி சார். இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்த வீடியோவில் பேசுவோம்.
நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
நன்றி சார்.